கோவிட் தொற்றினால் மக்கள் பாதிக்கப்பட்ட போது LOLC குழுமத்தினால் மக்களுக்கு உலருணவுப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. நாட்டிலுள்ள அனைத்து பிரஜைகளின் வாழ்க்கை தரத்தினை மேம்படுத்தும் நோக்கில் இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அதன் பின்னர் நாட்டிலுள்ள சுமார் 4000 பாடசாலைகளில் உள்ள மாணவர்களின் கல்வி தேவைகளுக்கான புத்தகப்பை, கற்றல் உபகரணங்களையும் வழங்கியிருந்தனர். இன்றிலிருந்து எதிர்வரும் 10 நாட்களுக்கு டிட்வா சூறாவளியால் முற்றாக சேதமடைந்த வீடுகள் காணப்படுகின்ற 6 மாவட்டங்களில் இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. கண்டி, மாத்தளை, கேகாலை, பதுளை, நுவரெலியா, ரத்தினபுரி மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த செயற்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மாவட்டங்களில் வீடுகள் முழுமையாக சேதமடைந்த குடும்பங்களுக்கு 2 வாரங்களுக்கு தேவையான உலருணவுப் பொருட்களும் அத்தியாவசிய பொருட்களும் வழங்கப்பட உள்ளன. வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் செயற்திட்டம் LOLC தலைமையகத்தில் சர்வமத அனுஷ்டானங்களுடன் இன்று ஆரம்பமானது. LOLC-இன் வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் சமூக சேவை செயற்திட்டத்தின் நோக்கம் என்ன? இது தொடர்பில் LOLC குழுமத்தின் பிரதம செயற்பாட்டு அதிகாரி கிட்சிரி குணவர்தன தெளிவுபடுத்தினார்.
இன்று பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள் தமது பாடசாலைகளை இழந்து முகாம்களில் மிகவும் பரிதாபகரமான சூழ்நிலையில் வாழ்கின்றனர். இந்த அனர்த்தத்தினால் உண்மையான பாதிக்கப்பட்டவர்கள் அன்பான இதயம் கொண்ட சிறுவர்கள் ஆவர். அதுவும் பாடசாலைக்கு செல்லுகின்ற சிறார்கள். ஆகவே அந்த பிள்ளைகள் இப்போது தங்கள் வீடுகளை இழந்துவிட்டனர். அதற்கு மேலதிகமாக அவர்களின் எதிர்கால எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இல்லாமல் அவர்கள் வாழுகின்ற காலமாக மாறியுள்ளது. சாத்தியமான அனுகூலமான எதிர்பார்ப்பினை உருவாக்க வேண்டிய இடமே கிராமங்களில் உள்ள பாடசாலைகளாகும். அதனாலேயே LOLC குழும நிறுவனங்களின் சிரேஷ்ட நிர்வாகத்தினர் இந்த சந்தர்ப்பத்தில் உலருணவை வழங்க வேண்டும் என தீர்மானித்தனர். சிரச ஊடக வலையமைப்புடன் இணைந்து பணியாற்றுவோம். இருப்பினும் குறுகிய நீண்டகால அடிப்படையில் புதிய செயற்திட்டத்தினை ஆரம்பிக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் LOLC குழும நிறுவனங்கள் 200 பாடசாலைகளை மீண்டும் புனரமைக்கவும், முற்றிலுமாக அழிவடைந்துள்ள பல பாடசாலைகளை மீண்டும் கட்டியெழுப்பவும் அதிகளவான நிதியை செலவிட எதிர்பார்த்துள்ளது.
அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் LOLC-இன் வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் சமூக சேவை செயற்திட்டத்துடன் கைகோர்த்துள்ளது.
29 பிரதேச இலக்க பிரிவுகளில் 4000 குடும்பங்களை உள்ளடக்கும் வகையில் 80 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை செலவழித்து இந்த வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் உலர் உணவுப் பொருட்கள் அல்லது அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. அதனையும் கடந்து இதுபோன்ற பல திட்டங்களை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சுமார் 200 தொடக்கம் 300 வரை சேதமடைந்த பாடசாலைகளை மீண்டும் கட்டியெழுப்ப நிறுவனம் செயற்பட்டு வருகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் இயற்கை நமக்கு ஒரு பாடத்தை கற்பித்தது என்பதை அனைவரும் நினைவில் கொள்வது அவசியமாகும். இது முதல் தடவை இல்லை. நாம் மாத்திரமல்ல, உலகிலுள்ள ஒவ்வொரு நாடும் இதுபோன்ற பல சூழ்நிலைகளை எதிர்நோக்கியது.
எந்த நேரத்திலும் இந்த இலக்குகளை யாரும் கைவிடவில்லை. நாங்கள் எதிர்கால விருப்பங்களை நிறைவேற்ற நாம் நடவடிக்கை எடுத்தோம், நாம் முயற்சித்தோம், நாம் திட்டமிட்டோம்.
LOLC குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியும் முகாமைத்துவ பணிப்பாளருமான கபில ஜெயவர்தன இந்த திட்டம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
Program is a continuation of LOLC's vision and mission of helping people who are in camps, who are desperately need to survive their basic essentials to survive and their providing.
நெருக்கடி காலங்களில் இலங்கை மக்களுக்கு உதவும் LOLC-இன் தொலைநோக்கு பார்வை மற்றும் நோக்கத்தின் மற்றுமொரு முயற்சியாக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தலாம்.
And the second stage is to
இந்த திட்டத்தின் ஆரம்ப கட்டத்தில் முகாம்களில் உள்ள மக்களுக்கு உதவுவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை நாம் வழங்க உள்ளோம். இரண்டாவது கட்டத்தில் சூறாவளி வெள்ளத்தால் சேதமடைந்த அனைத்து பாடசாலைகளையும் மீள புனரமைப்பதற்கு உதவி புரிய உள்ளோம். அதன் பின்னர் மற்றுமொரு கட்டம் இடம்பெறவுள்ளது. 100க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. மூன்றாம் கட்டத்தில் பாதுகாப்பான பகுதிகளில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
safe.
இந்த வேலை திட்டத்தினை ஆரம்பித்து வைக்கும் நோக்கில் கேகாலை மாவட்டத்தில் முழுமையாக வீடுகள் சேதமடைந்த குடும்பங்களுக்கான அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன. கலிகமுவ, கேகாலை, ரம்புக்கனை, தெஹியோவிட்ட, ருவான்வெல்ல பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள பல வீடுகளுக்கு அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கேகாலை மாவட்டத்தின் எட்டியாந்தோட்ட, புலத்கொஹுபிட்டிய, மானல்ல, அரநாயக்க, பஸ்பாகே மற்றும் உடபலாத்த உள்ளிட்ட பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் LOLC-இன் வாழ்வின் சக்தி திட்டத்தின் நீங்களும் நாமும் நம் நாடும் வேலை திட்டம் நாளை முன்னெடுக்கப்படவுள்ளது.